நாம திடமாக இருக்கிறோம், தைரியமாக இருக்கிறோம், வெற்றி பெறுகிற மனநிலையில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் சொல்லணும். அதே போல கூட்டணி, கூட்டணி இருந்தா தாங்க ஜெயிக்கணும். யார் பேசுறா? மக்கள் பேசல, நம்மால் தான் பேசுறான். ஒண்ணும் கவலை இல்லை, கூட்டணி அமைக்காம இருக்க போற நமக்கு என்ன வேண்டுதலா எடப்பாடியா இருக்கு, கூட்டணி எல்லாம் போய் களத்துல நிக்க. நிச்சயமாக ஒரு நல்ல கூட்டணி அவர் அமைப்பார். ஆனா அவசரப்பட்டோம்னா என்ன ஆகும்? இப்ப நம்ம தலையில தூக்கி சுமந்த பிஜேபி தேவையில்லாம இந்த இஸ்லாமிய சொந்தங்களுடைய அன்பை எல்லாம் இழந்ததுக்கு காரணம் என்ன? இந்த பிஜேபி. இன்னைக்கு அவனால பதினஞ்சு எம்பி வந்திருக்குங்கிறாங்க. அப்படி ஒரு எம்பியே நமக்கு தேவையில்லைங்கிற. இந்த நாட்டை மதவாத நாடாக மாற்றி தமிழ்நாட்டை கூறு போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சக்தியோடு சேர்ந்து நமக்கு ஒரு பதவி வேணும்னா அது வேண்டாங்கிற. நீங்க சிந்தித்து பார்க்கணும். அதான் அண்ணன் எடப்பாடியார் எடுத்த முடிவு. யார் சொன்னது பிஜேபியோட கூட்டணி வேணான்னு? நம்ம தானே சொன்னோம். இங்க இருக்கிற தொண்டர்கள் சொன்னாங்க. நம்முடைய தலைமையை பற்றி அண்ணாமலை என்கிற ஒரு தற்குறி, அதுதான் தற்குறி. நேற்று எடப்பாடியார் சொல்லி உண்மையான தற்குறி எது? பேரறிஞர் அண்ணாவை தரக்குறைவாக பேசி இருக்கிற அண்ணாமலை தான் தற்குறி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு தமிழர் இருக்கிற அத்தனை மகளிரும் தெய்வமாக கூப்பிடுகிற புரட்சி தலைவி, தாலிக்கு தங்கம் தந்த தலைவி, காவிரியை தமிழ்நாட்டுக்கு மீட்டு தந்த தலைவி, பெண்களுக்கு உள்ளாட்சியில ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு தந்த தலைவியை இன்றைக்கு கொச்சையாக பேசிவிட்டு மீண்டும் கூட்டணி சேர வேண்டும் என்று கெஞ்சி கொண்டிருக்கிற அண்ணாமலை தான் தற்கொலை. அந்த கூட்டணி நமக்கு தேவையா? நீங்க யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? எவ்வளவு பேச்சுங்க. நேற்று டிவி பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அண்ணாமலை என்பவர் ஒரு அரசியல் அனுபவமற்ற, அரசியலுக்கு லாயக்கில்லாத ஒரு தலைவர் என்பதை தன்னுடைய பேச்சிலே நிரூபித்திருக்கிறார். ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை, எப்படி திமுகவிலே உதயநிதி ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை, வயதிற்கு மரியாதை கொடுக்காமல், பதவிக்கு மரியாதை கொடுக்காமல் இன்னைக்கு சனாதனத்தை பத்தி பேசுறது, ஒரு நாட்டினுடைய பிரதமர் இருபத்தி ஒன்பது பீசான்னு பேசுறது, இப்படி தரம் குறைந்த அரசியலை முன்னெடுத்தார். அதே வழியிலே இன்னைக்கு அண்ணாமலை ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். எச்சரிக்கையாக சொல்கிறேன், அண்ணா திமுக காரன் எழுந்து வெகுண்டெழுந்தா நீங்க தாங்க மாட்டீங்க, தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி விடுவோம் என்பதை இந்த நேரத்தில் என்ன சொல்றேன். அவர் சொல்றார், ஆனா எடப்பாடியார் அவர்களை வாரணாசியில மோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போடும்போது அவங்க கூப்பிட்டாங்களாம் வேட்புமனு தாக்கல் செய்யறது. அதற்கு வந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வர முடியாதுன்னு சொல்லிட்டார். அதனால இவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சான். நான் கேட்கிறேன் அண்ணாமலை அவர்களே, நீங்க எப்ப பிஜேபியில சேர்ந்தீங்க? நீ எப்ப பிஜேபியில உறுப்பினர் அடையாளம் வாங்கின? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீ பிஜேபியில என்ன ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த? அப்ப நீ பிஜேபிக்கு வெஞ்சாமரம் வீசிட்டு இருந்தியா? நீ எப்ப சேர்ந்த? நான் சொல்றேன், ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இதே மாசம் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் நீ கட்சிக்குள்ளே சேர்ற. வாரணாசியில வேட்புமனு தாக்கல் எடப்பாடியார் வரலங்கிற பிரச்சனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. உனக்கு எப்படி தெரியும்? கட்சிக்கே வராத உனக்கு எப்படி தெரியும்? எடப்பாடியார் ஒரு பொய்யை சொன்னார் என்று அவர் வரமாட்டோம், தோத்து போயிடுவார் அப்படின்னு சொன்னார், நீ சொல்றியே, உங்கள்ட்ட ஆதாரம் இருக்கா? அப்ப ஒரு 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 அடிப்படை அறிவில்லாதவர்கள் பேசுவதை போல இன்றைக்கு அண்ணாமலை பேசுறார். சரி, ஓகே, உனக்கு சொன்னோன்னா கோபம் பொத்துட்டு வந்துருச்சு, ஆனா எடப்பாடி அவர்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன இதுக்கு நீ இருபத்தி ஒண்ணுல திருப்பி கூட்டணிக்கு வந்தீங்க?
நீ சரியான ஆம்பளை வந்துடக்கூடாதுல்ல. உள்ளாட்சியில கூட்டணி வச்சுக்கலாம் வாங்கன்னு சொல்லி உள்ளாட்சி தேர்தலுக்கு நீ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மரியாதைக்கு வந்தீங்களா இல்லையா? அன்னைக்கு எடப்பாடியார் உங்களோட வச்சா சரியா வராது போயிட்டு வாங்கன்னு கும்பிட்டு வெளியே அனுப்பிச்சார்ல. அப்ப கூட உனக்கு ரோசம் வரல. அதுக்கப்புறம் தானே திருப்பி வந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி வச்சீங்க. அப்ப எல்லாம் உனக்கு தெரியலையா எடப்பாடியார் வந்து மோடி அவர்களை உதாசீனப்படுத்திட்டாரு? நான் கேட்கிறேன், ஒரு பாரதத்தினுடைய பிரதமர் அவர் அடுத்த முறை பிரதமர் ஆவதற்காக வாரணாசியில போட்டியிடுகிறார். கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களை என்ன செய்யணும்? நீங்க முறையா அழைச்சு ஒரு டெல்லியில ஒரு பார்ட்டி, ஒரு டீ பார்ட்டி வச்சு ஐயா நான் மீண்டும் நிக்கிறேன், உங்களுடைய ஆதரவு எல்லாம் வேண்டும்னு நீங்க கூப்பிடணும். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், குறிப்பாக முதலமைச்சராக இருக்கிறவர் யாராவது அங்க வந்து நிக்க சொல்லுவாங்களா? ஒருத்தர் வேட்புமனு தாக்கல் பண்ண போனா அஞ்சு பேர் தான் உள்ள போக முடியும். தமிழ்நாட்டு இன்றைக்கு எட்டு கோடி தமிழ் மக்களுடைய தலைவராக இருக்கிற ஒரு முதலமைச்சர் வந்து அங்க ரோட்ல நிப்பாரா? இதுல திமுக நினைச்சுக்கிட்டியா? பதவிக்காக போய் காங்கிரஸ் காலில் விழுந்த மாதிரி இது அண்ணா திமுக. என்றைக்கும் எவருக்கும் அடிபணியாத இயக்கம் அண்ணா திமுக. இதை நாங்க சொன்னா நீ நம்ப மாட்ட. மகராசி இன்னைக்கு அண்ணாமலை ஒரு நல்ல வேலை பண்ணிட்டாரு. இன்னைக்கு எடப்பாடியார் எவருக்கும் அஞ்சாத சிங்கம், பிஜேபிக்கு என்றைக்கும் அடிபணிந்ததில்லை, அடிமை இல்லை, யாருக்கும் பயப்படாதவர் என்பதை இன்றைக்கு அண்ணாமலை வாயிலே ஒத்துக்கிட்டார். ஏன்னா ஏற்கனவே ஓபிஎஸ் ஒரு தடவை சொன்னார், நான் ரொம்ப சொன்னேன் எடப்பாடியார்ட்ட, அமித்ஷா வந்து கெஞ்சி கெதறி பார்த்தாரு, ஐம்பது சீட்டு கொடுங்க நான் எல்லாரும் கொடுத்துறேன்னு சொல்லி. எடப்பாடியார் கேட்கவே இல்லை, அமித்ஷாவை கோச்சிட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. அப்போ ஒரு தடவை நம்ம நிமிர்ந்து நின்று இருக்கோமா? புரட்சி தலைவர், நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் பேசுவதற்காக கூட்டணியை முறிச்சிட்டு வந்தோமா? அப்போ ஒரு தடவை நம்முடைய ஆளுமையை நிரூபிச்சிருக்கோமா? இன்னைக்கு திருச்சி சிவா இருக்கார், அவருடைய பையன் சூர்யா சொல்றாரு, கடந்த தேர்தலில், இப்ப முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலிலே எடப்பாடியாருடைய வருகைக்காக மோடி காத்திருந்தார், எடப்பாடியாரிடத்திலிருந்து போன் வராதா என்று மோடி காத்திருந்தார் என்று பிஜேபியினுடைய திருச்சி சிவா மகன் சூர்யா அவர்கள் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அப்ப மோடியையும் காக்க வச்ச தலைவர் தான் எடப்பாடியார். எந்த சூழ்நிலையிலும் அதிமுக அடிபணியவில்லை, அடிமையாக இல்லை என்ற உண்மையை திருச்சி சூர்யா ஓபிஎஸ் ஐ தொடர்ந்து இன்றைக்கு பிஜேபியினுடைய தலைவர் வாக்குமூலமாக இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் ஒரு ஆளுமை மிக்க தலைவனுக்கு அழகு. அவர்தான் அண்ணன் எடப்பாடியார் என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வதற்கு நேற்றைய பேச்சு ஒரு வாய்ப்பாக வந்திருக்கிறது. அன்புக்குரிய பெரியவர்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு வந்து ஒரு அடங்காம பேசுறதுன்னு சொல்லுவாங்க, அடங்கா பிடாரித்தனமா பிஜேபியினுடைய தொண்டர்களுடைய உழைப்பை கபலீகரம் செய்து கொண்டு தன்னை மட்டும் வளர்த்து தான் பெயர் பெற வேண்டும் என்று ஒரு தலைவர் இருக்கான்னா அது அண்ணாமலை தான். இன்னைக்கு பிஜேபி காரங்க பூரா ஓட்டு வாங்காட்டி கூட இன்னைக்கு ரோடு ரோடா போய் அலையணும், ஓட்டு வாங்கணும் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த தொண்டனுடைய உழைப்பை எல்லாம் இன்னைக்கு சூறையாடி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு மோடியை வந்து ரோட்ல இழுத்து விட்டு இன்னைக்கு பேச்சு வாங்க வச்சாச்சு. அதுதான் இன்னைக்கு அண்ணாமலை செய்திருக்கிற வேலை. நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு திராவிடத்தை ஒழிக்க வேண்டும், திராவிட கட்சி ரெண்டையும் இவர் ஒழிச்சிட போறாரா? நான் கேட்கிறேன், இப்ப மூன்றாவது முறையாக பிரதமரா இருக்கிற மோடி கிட்ட சொல்லி அண்ணாமலை தலைவரான பிறகு இந்த தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு உருப்படியான திட்டத்தை கொண்டு வந்திருக்கியா? ஒண்ணு வேண்டாம். காவிரியில கர்நாடகா இந்த முறை கூட தண்ணி திறக்கல.
நாங்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராடி அந்த ஆணையத்தை அமைக்க வச்சோம். மோடி ஒண்ணும் தானா வந்து அமைக்கல. இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி ஒரு ஆணையத்தை அமைச்சு காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சு அந்த ஆணையம் இன்னைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கு, இவ்வளவு தண்ணி திறந்து விடுது. கர்நாடகால திறக்கல. நீ மூணாவது முறை பிரதமர், தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்றீல பிஜேபி, குறைந்தபட்சம் இந்த காவிரி தண்ணீரை கூட பெற்றுக் கொடுக்க முடியாம நீ தமிழ்நாட்டுல எதுக்கு கட்சி நடத்துற வெக்கம் இல்லாம? நாங்க சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றோம், அரசியல்ல வெளியிட்டோம், ஆணை அமைக்கிறதுக்கு போராட்டம் எல்லாம் அதிமுக செஞ்சிருக்குல்ல. நீ அதுல ஒரு துரும்பு எடுத்து போட்டிருப்பியா? ஒண்ணு வேண்டாம். விவசாயினுடைய மகன், எனக்கு எடப்பாடி பழனிசாமி எதுவும் சொல்லித்தர வேண்டியதில்லை. சரி, நீ விவசாயி மகன் தானே. உன் மோடி ஆட்சி இருக்கும்போது பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு கடைசி வருஷத்துல ஒரு விவசாயி கூட பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான், பட்ஜெட்ல பணம் இல்லை. ஆனா எடப்பாடியார் இருக்கிற உண்மையான விவசாயி தான் அந்த வருஷத்துக்கான அத்தனை பயிர் காப்பீட்டு திட்ட தொகையும் தமிழ்நாடு அரசு கொடுக்கும் சொல்லி கொடுத்தாரு. நீ வாங்கி கொடுத்துருக்கலாமா? கொடுக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் அத்தனை பேரை இலங்கையில சுட்டு வீழ்த்திக்கிட்டு இருக்கான், கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கான், குடும்பம் குட்டி இல்லாம. நீ மூணாவது முறை பிரதமர், நீ அந்த பிரதமர் இருக்கிற கட்சியுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர், நீ சரியான ஆண்மகன். கச்சத்தீவை மீண்டும் மீட்பதற்கு எங்களிடம் திட்டம் இருக்கிறது, எங்கள் பாரத பிரதமர் மோடி இன்னும் நாலு வருஷத்துல மீட்பார்னு இன்னைக்கு சொல்லு, நீ மீட்டு கொடு, நீ சொல்றதெல்லாம் கேட்க உடனே முதலமைச்சர் ஆக்குறேன். நாங்க அரசியல் செய்யறதுக்கு தான் இங்க வந்திருக்கானே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்கோ இன்றைக்கு வேற எந்த உருப்படியானது இல்லை. நீ திராவிடத்தை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ திமுகவினுடைய போலி திராவிட மாடலை நினைச்சு நீ பேசிட்டு இருக்க. இது அண்ணா திமுகவினுடைய அண்ணாவின் உண்மையான திராவிடம் என்பது இங்கேதான் இருக்குது. அண்ணா இசம் அம்மா இசம் இது ரெண்டும் சேர்ந்தா எங்க எடப்பாடியார் இசம், அதுதான் உண்மையான திராவிடம். இன்னைக்கு நீ இந்தியா முழுக்க நீட்டை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய சிரமத்தை கொண்டு வந்த. ஆனா எடப்பாடியாருங்கிற உண்மையான அந்த அண்ணாவின் திராவிடம் தான் ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்தது. இன்னைக்கு டெல்டா பகுதியில பூரா நான் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுப்பேன்னு சொல்லி நீங்க அரசாணை போட்டீங்க. இன்னைக்கு அண்ணா திமுகவினுடைய எடப்பாடியார் என்ற திராவிடம் தான் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அந்த டெல்டா அறிவிச்சது. நீ ஒன்னத்தையும் ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்கல. டெல்டால ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறேன்னு போராட்டம் நடத்துனாங்களே, அண்ணாமலையினுடைய பிஜேபி என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு? சத்தியமா எடுக்க மாட்டாங்க. இந்தாங்க மத்திய அரசினுடைய அரசாணை நீ தூக்கி போட்டிருந்தேன்னா நீ அரசியல் ஆண்மன்னே யாரு? இன்னொன்னு சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திராவிடம் தான் இந்தியாவிலேயே இடஒதுக்கீடை அதிகமாக கொடுத்தது. இந்தியாவிலே தமிழ்நாட்டுல மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. இங்க இருக்கிற ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு வேலைக்கு போறான், படிக்கிறதுக்கு டாக்டர் சீட் இன்ஜினியர் சீட்டு கிடைக்குதுன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது. அந்த அறுபத்தி ஒன்பதை கொண்டு வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதை பாதுகாத்தது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். பிஜேபிக்கு ஒரு மயிர் வேலை அதுல கிடையாது, எந்த ஒரு துரும்பு கூட கிடையாது உங்களுக்கு. நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு வந்து இன்னைக்கு அண்ணாவினுடைய திராவிடம், அண்ணா திமுகவினுடைய திராவிடம், அந்த எடப்பாடியுடைய திராவிடம் தான் உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கு. எங்க எம்ஜிஆர் ஒரு குடிசைக்கு ஒரு விளக்கு திட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நீ ஐம்பது வருஷம் கழிச்சு இப்பதான் எல்லா வீட்டுக்கும் கரண்ட் கொடுக்கறத பத்தி யோசிச்சுட்டு இருக்க.
புரிஞ்சுக்கணும் அண்ணாமலை அவர்களே, இந்த திராவிடம் தான் இந்தியாவிற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இந்த திராவிடத்தை இங்கே ஒழித்து விட்டு நீ மதவாதத்தையும் உன்னோட தேசிய போலி தேசியத்தையும் இங்கே நீ விதைக்கலாம், பிஜேபியுடைய தாமரை மலரலாம் நினைச்சேன்னா நீயும் ஏமாந்து போவ, உன்னை நம்பி இருக்கிற பிஜேபி தொண்டர்களும் ஏமாந்து போவ. ஏன்னா எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, நம்ம யாரையுமே கடுமையா பேச மாட்டோம். கருணாநிதியை கருணாநிதின்னு சொன்னதுக்கு எங்க அப்பாவை எம்ஜிஆர் கூப்பிட்டு திட்டினார், கலைஞர்னு சொல்லுன்னார். அப்படி வளர்ந்து வந்தவங்க நம்ம. ஏன்னா அந்த கட்சியிலேயே ஒரு தொண்டை இருப்பான், அவன் அவன் தலைவருக்கு பெருசு, திமுக காரனுக்கு கலைஞர் பெருசு, ஸ்டாலின் பெருசு. அதே மாதிரி பிஜேபியில் இன்னைக்கு பசங்க இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மோடி பெருசு, அண்ணாமலை. அதனால வார்த்தையிலே மிக கவனமாக வேண்டும். கருத்திலே நீ எவ்வளவு வேணாலும் தாக்குதல் நடத்தலாம். தற்குறிங்கிறது, எடப்பாடிங்கிறது என்ன, உங்க தாத்தா முன்னாள் முதலமைச்சருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும், அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை. உடனே எப்படி ஐபிஎஸ் ஆக்குனாங்கன்னு தெரியல. பத்து வருஷம் பச்சை இங்கில கையெழுத்து போட்ட, நீ பத்து வருஷம் அங்க கையெழுத்து போட்டப்ப நான் கண்ணடிக்கா கண்ணடிக்கா நீ சொன்ன வீடியோ எல்லாம் இங்கதான்ப்பா இருக்குது. இன்றைக்கு நீ தற்குறி என்று சொல்லுகிற அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அரவக்குறிச்சியிலே உனக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு வந்தப்ப கையை கட்டி நீ பின்னாடி நின்றுகிட்டு இருந்த. மோடி பேரை அரவக்குறிச்சியில அழித்தது அண்ணாமலை. மோடி பேர் போட்டா பள்ளப்பட்டியில உள்ள விட மாட்டான்னு சொல்லி மோடி பேரை நீ சுவர் விளம்பரத்தை அழித்தது அண்ணாமலை. நீ பேசுறியா இன்னைக்கு? நீங்க அன்புக்குரிய பிஜேபியினுடைய தொண்டர்கள், இளைஞர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அண்ணாமலை என்பவர் ஒரு சுய விளம்பரத்திற்காக அரசியலில் இருக்கிறவர். இன்னும் ஐந்தாண்டு காலத்திலே அண்ணாமலை ஆட்டுக்குட்டி மேய்க்க நிச்சயமாக சென்று விடுவார். அப்போது பிஜேபி நிர்கதியாக இந்த தமிழ்நாட்டிலே நிற்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. இது சத்தியம். அதனால வார்த்தை அளந்து பேச வேண்டும். இன்னைக்கு அந்த எடப்பாடியார் கண்ணு காமிச்சார்னா போதும் தம்பி, நான்காவது இடமல்ல அதிமுகவுக்கு, பிஜேபிக்கு தமிழ்நாட்டிலே இடம் கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்க. இதுதான் இறுதி எச்சரிக்கை. ஆயிரம் கருத்து மோதல்களுக்கு நாங்கள் தயார், மரியாதையான கருத்து தாக்குதலுக்கும் நாங்கள் தயார். தனிநபர் தாக்குதல், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் வறுமை என்று சொன்னார். உன் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றுகிற முதல் அணி அதிமுகவினுடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே உறுதியிட்டு சொல்லிக் கொள்கிறேன். இந்த ஏன்னா இது ரொம்ப முக்கியமான மேட்டருங்க. ஏன்னா இது நம்ம இந்த கூட்டத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னா கூட இங்க வந்திருக்கிறவா ஊடக நண்பர்கள் அருள் கூர்ந்து நீங்க இதை பதிவு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா இவர் பெரிய ஹீரோ ஆயிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க எல்லாம் தயவு செய்து, நான் ஏன் இந்த பேச்சு எடுத்தேன்னா, இந்த பிஜேபியோட கூட்டணி வந்தா ஓட்டு, நம்ம ஒருத்தன் கூட்டணி வந்தா தான் ஜெயிப்போம்னு சொன்னாலே நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். அதிமுகவோட சத்தம் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். மக்கள் நம்ம மீது அன்பு வச்சிருக்காங்க. அதிமுகவை என்னைக்குமே மக்கள் வெறுத்தது இல்லைங்க. திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னாலே எப்ப போடுவாங்கன்னா, நமக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா போடுவாங்க, நம்ம தலைவர் யாராவது இறந்துட்டா போடுவாங்க. இப்படிதான் நடந்திருக்கு. நீங்க சிந்திச்சு பாருங்க. எம்ஜிஆர் இறந்தப்ப கருணாநிதி வந்தார், அம்மா இறந்தப்ப இப்ப திருப்பி தலைமை இல்லைன்னு சொல்லி ஆட்சி மாற்றம். தொடர்ந்து பத்து வருஷம் ஆட்சியில இருந்தா ஆன்டி இன்கும்பன்சினால ஓட்டு. இப்படி சந்தர்ப்பவாதத்தில் தான், வேறு வழியே இல்லாவிட்டால் தான் திமுகவை மக்கள் தேர்ந்தெடுப்பார்களே ஒழிய, மக்கள் இயற்கையாக வாக்களிக்கிற சின்னம் இரட்டை இலை, அன்போடு வாக்களிக்கிற சின்னம் இரட்டை இலை. இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்க சந்தோஷமா ரெட்டலை போடலாம். இனி எந்த காலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியில மோடி இல்ல அண்ணாமலை இல்ல அவங்க தாத்தாவே வந்து உருண்டாலும் சாமி நீ போயிட்டு வா மகாராஷ்டிரா கூட கூட்டணியே கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவங்க திமுக பிஜேபி இப்ப சேர்ந்துட்டாங்க. இந்த நாணய வெளியீட்டு விழால பாத்தீங்களா, நாணயம் வெளியிடுறாங்க கருணாநிதி. கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லை. ரெண்டு பேரும் ஆளாளே திட்டிக்கிறாங்க. கேட்டா நாங்க ராஜ்நாத் சிங்கை கொண்டு வந்து திறக்கிறோங்க. நம்மால் கேட்டார் எடப்பாடியார், ஏப்பா நீங்க தான் பிஜேபிக்கு உங்களுக்கு ஆகாத, நீயே வெளியிட்டு போக வேண்டியதானே நாணயத்தை. நாங்க எம்ஜிஆர் உடைய நாணயத்தை கம்பீரமா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நான் வெளியிட்டேன், அமைச்சர்கள் வாங்கிட்டாங்க, சந்தோஷமா தான் இருந்துச்சு. எதுக்குப்பா ராஜ்நாத் சிங் வரணும்? பதில் இல்லை. ஸ்டாலின் சொல்றாரு, இது மத்திய அரசோட விழா, அதனால நாங்க ராஜ்நாத் சிங் கூப்பிட்டோம். இன்விடேஷன் எடுத்து பார்த்தா தமிழ்நாடு அரசுன்னு பல் அடிச்சுக்கிட்டு இருக்குது எம்பளம். தமிழ்நாடு அரசு நடத்துகிற நிகழ்ச்சி. முருகன் சொல்லிட்டார், ஐயா அவர் வா வான்னு கூப்பிட்டாரு, ராஜ்நாத் சிங் வரும்போது நான் இணையமைச்சர் நானும் வரணும் வந்தேன், அவ்வளவுதான் விஷயம். இதான் உண்மையா நடந்தது. இப்ப இதை போய் சொல்ல சொல்லுங்க, மக்கள் ஏமாறு. இஸ்லாமியர்கள் இன்றைக்கு ஏமாந்து போயிருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இன்றைக்கு ஏமாந்து போயிருக்கிறார்கள். இவர் என்னமோ பிஜேபியை வெட்டி வீழ்த்திடுவார் ஸ்டாலின் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த நாணயம் மட்டும் இல்லைங்க, கருணாநிதி சிலையை ஓமந்தூரார்ல திறந்தது வெங்கையா நாயுடு பிஜேபி காரர். கருணாநிதி அவர்கள் படத்தை சட்டமன்றத்துல திறந்தது முன்னாள் நம்முடைய பிரசிடென்ட் ராம்நாத் கோவிந்த் அவர்கள், அவர் தான் திறந்தார். ஏன் வேற ஆளே கிடைக்கலையா? சோனியா காந்தி இல்லையா? ராகுல் காந்தி இல்லையா? அதுதான் கேட்கிறார் எடப்பாடி, ஏப்பா நீ தான் பிஜேபி ஆகாதங்கிறியப்பா, எதுக்குப்பா போய் போய் விழுந்துட்டு இருக்க? கேலோ இந்தியா விளையாட்டு நடத்துறாரு உதயநிதி. மோடி படம் பெருசா இருக்கு, அவங்க அப்பா படம் சின்னதா இருக்கு. எங்க நடத்துற? தமிழ்நாட்டுல நடத்துற. ஹிந்தியில இருக்கு கேலோ இந்தியா, ஹிந்தியில. ஏன் தமிழ்ல போடுறது? நீ தான் தமிழுக்காக உயிரை விடுறவனாச்சே. கேட்கறதுக்கு பதில் இல்லை. ஆக தமிழ்நாட்டு மக்களை பூரா கிறுக்கே நினைச்சிட்டு இருக்கவன் ரெண்டு பேர் யாரு? ஒண்ணு திமுக, இன்னொன்னு பிஜேபி. அந்த கிறுக்கை இப்ப தெரிய வைக்கணும். அண்ணா திமுக தொண்டன் களத்துல போய் மக்கள்கிட்ட இது மாதிரி பேசுனீங்கன்னா காலில் விழுந்து நமக்கு ஓட்டு போடுவான், நம்ம அவன் காலில் விழுந்து நல்லது செய்ய போறோம். இவ்வளவுதான் வித்தியாசம். அதனால தைரியமா இருங்க. தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் ஆறு மாத காலத்துல உங்களை கூப்பிட்டு அவங்க சொல்லுவாங்க, அதான் வந்து வேலை சொல்லிட்டு போனாங்களே, ஏன் ஒழுங்கா வேலை பார்க்காம வரீங்க, வாங்க போய் ஓட்டு கேட்கலாம்னு உங்களை கூட்டிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறேன். ஏன்னா அவ்வளவு சிரமத்துல இருக்காங்க.
Audio Jungle.